Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களை வச்சு எப்படி வந்து ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அந்த பிளேட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நார்மல் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நல்ல காரமாக இருக்கக்கூடிய மிளகாய். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி ரெட் சில்லி எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா எடுத்திருக்கேன். இது கூடயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூடயே வந்து கொஞ்சமாக மிளகும் சீரகமும் கலந்து அரைச்ச பொடி எடுத்திருக்கேன். அது கூடயே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்து நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயிலே வந்து அந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கனால தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் இலக்கமாக இருக்க மாதிரி நல்லா நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுத்து அதை மீன் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம மீன் வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வெள்ளை மீன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் அதில் நல்லா வந்து கோட்டாகிற மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா தடவிடலாம். இது ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சா தான் மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக நமக்கு சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்கும். டூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா ஒரு பேன் எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரை பண்ண போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் வந்து டீப் ஃப்ரை பண்ணலை, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அந்த நல்ல எண்ணெய் சூடான பிறகு நம்ம அதில் வந்து மசாலா தடவி வச்சுருந்த மீனை வந்து உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு அதை என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா திருப்பி விட்டு வேக வச்சிடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து கரியாமல் நல்லா வெந்து வரும். ரெண்டு சைடை திருப்பி திருப்பி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு பத்து டு ஒரு பன்னெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண தேவையில்லை. ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட நம்ம ஃப்ரை பண்ணால் போதுமானது. நம்மளுடைய ஃபிஷ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மசாலா உதிராமல். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்.